எல்லோருக்கும் வணக்கம். பெரியாரிய நோக்கில் மாற்றுத்திறனியம் அப்படிங்கிறது ஒரு புதிய கோணம். ஏன் புதிய கோணம் அப்படின்னா, இப்படியெல்லாம் பெரியார் பேசினாரா? பெரியார் வந்து இப்போ மாற்றுத்திறனாளிகளை பற்றி ஏதாவது பேசினாரா அப்படின்னு எல்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் ஒன்றும் பேசல. பேசாத போது எப்படி நீங்க அதை பத்தி பேச முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா நாம இதை வேற மாதிரியா ப பிரித்து பார்ப்போம். அப்படி பிரித்து பார்த்தோம்னா தான் நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். பெரியார் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தொடங்கி தொடங்கி இருபதாம் நூற்றாண்டுல தன் வாழ்க்கையை முடித்து கொண்ட ஒரு பெரிய சிந்தனையாளர். அதாவது வால்டேர் இங்கர்சால் பெரியார் அப்படி வச்சு பார்த்தோம்னா பதினேழாம் பதினாறாம் நூற்றாண்டுல தொடங்கி பதினேழாம் நூற்றாண்டுல ஐ மீன் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுல தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கி அதை வழிநடத்தி முடித்து கொண்டவர் வால்டேர். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தன் வாழ்க்கையை தொடங்கி பகுத்தறிவு பிரச்சாரத்தை அமெரிக்கா முழுவதும் நடத்தி அதன் வழி ஒரு அறுபத்தி ஆறு ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார் என்றாலும் அந்த ஆண்டுகளில் அவர் செய்த சாதனைகள் அதிகம். ஆனா அவற்றை எல்லாம் கடந்து பெரியார் ஒருபடி மேலே இருக்கிறார். இவர் இருபதாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு கடைசியில தோன்றி இருபதாம் நூற்றாண்டு பிற்பகுதியில தன் வாழ்க்கையை முடிக்கிறார். ஆனா அது வரைக்கும் அவர் தன்னுடைய கடுமையான போராட்டத்தை வழிநடத்தி வழிநடத்தி செல்கிறார். இந்த போராட்டத்தின் மையம் அவரை பொறுத்த வரைக்கும் அது வந்து சுயமரியாதைக்கு நம்மை இட்டு செல்வது என்பதுதான். ஜமாலன் சொல்லும்போது பேசும்போது சொன்னாரு, மைக்ரோ பாலிடிக்ஸ் மைக்ரோ பாலிடிக்ஸ் அப்படின்னு. உண்மைதான், இந்த ரெண்டு பாலிடிக்ஸ் இருக்கு. ஆனா மாற்றுத்திறனியம் பற்றி பேசும்போது அது எதுக்குள்ள வரும்? அது நிச்சயமா மேக்ரோ பாலிடிக்ஸ்குள்ள வரல. ஏன் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் சிறுபான்மையினர் மட்டுமல்ல, நுண் சிறுபான்மையினர்.
Micro minority. அப்போ இந்த மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டியை பற்றி அவங்க பேசுவாங்களா அல்லது பேசுனாங்களா அப்படின்னா, அவங்க பேசினாலும் பேசாவிட்டாலும் அவர்கள் பேசியதற்குள்ளிருந்து நம்மால் எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். இப்போ மார்க்சியத்தை நம்ம எப்படி பார்த்தோம்? சாண்டியாகோ கார்லோஸ் வந்து ஐரோப்பிய மார்க்ஸ் ஐரோப்பிய கம்யூனிசம் மார்க்சியம் பேசுகிற போது எழுபதுகளில் பொள்ளாச்சியில் என் தோழர்கள்லாம் என்ன சொன்னாங்க, ஐரோப்பாவுக்கு தனியாக ஆசியாவுக்கு தனியாக மார்க்சியம் இருக்குமா அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஆனால் இருக்கும், இருக்கு அப்படின்னார் எஸ் என் நாகராஜன். அவர் கீழே மார்க்சியம் ஒன்று உருவாக்கி பேசினார். எஸ் என் நாகராஜன் அதை பற்றி பேசும்போது ஐரோப்பிய மார்க்சியம் வந்து ஆணிய மார்க்சியம்னார், ஆசிய மார்க்சியம் வந்து பெண்ணிய மார்க்சியம்னார். அப்ப இதெல்லாம் மார்க்சுக்குள்ள மார்க்ஸ் சொன்னாரா? இல்லை, இவங்க எடுத்தாங்க, அதுக்குள்ளிருந்து துருவி எடுத்தாங்க, அப்படி பேசினாங்க. அப்ப அது மாதிரி இதையும் பார்க்க முடியும். பெரியாரியத்துக்குள்ளேயும் மாற்றுத்திறனியத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறது ஒரு வாதம். இப்படி துருவி துருவித்தான் நாம பேச வேண்டியிருக்கு. இப்படி துருவி துருவி பேச வேண்டி இருக்கும்போது பார்க்கும்போதுதான் ஒவ்வொன்றையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த சமயத்துல ஒரு பிரச்சனையை கிளம்பி இருக்கு. மார்க்சியம் பத்தி பேசுறீங்க, கம்யூனிசம் பத்தி பேசுறீங்க, எல்லாத்த பத்தியும் பேசுறீங்க, ஆனா டிசேபிளிசத்தை பத்தியும் ஏபிளிசத்தை பத்தியும் பேசுறீங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளம்பு. உண்மைதான், ஏபிளிசம் டிசேபிளிசத்தை பத்தி இது வரைக்கும் யாரும் பேசல, சிந்திக்கல. அப்படி ஒரு விஷயத்தை பத்தி என்ன அது ஏபிளிசம் டிசேபிளிசம்? ஏபிளிசம்ங்கிறது ஏபிள் பாடி மென்னை பத்தி பேசுறது. உடல உடலால சரியா இருக்கிற ஒருத்தர் சரியா இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றிய அவருடைய தேவைகள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய போக்குவரத்து, பொழுதுபோக்கு அப்படி இப்படின்னு எல்லாவற்றையும் பேசினா அது ஏபிளிசம். அதே மாதிரி டிசேபிள்டு பர்சனுடைய தேவைகள், அவனுடைய தேவைகளுக்கான சட்ட வழிமுறைகள் அல்லது அதற்கான ஏற்பாடுகள், அந்த டிசேபிள்டு பீப்புளுக்கான தேவைக்கு தேவையை நிறைவேற்றப்படாமல் இருக்கிற குறைபாடுகள், இந்த குறைபாடுகளை சரி சரி செய்யக்கூடிய நிலைப்பாடுகள், இப்படி எல்லாவற்றையும் சேர்த்து பேசுறது தான் டிசேபிளிசம். அப்போ ஏபிளிசம் டிசேபிளிசத்தை பத்தி இப்படி பேசுறோம். இது மாதிரி தான் ஒவ்வொன்றையும் துருவி துருவி பார்க்கிறோம். நாம என்ன சொல்றோம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொன்னார் அப்படின்னு முடிச்சிடறோம். இல்லை, அவர் அது அவர் சொன்னதுக்குள்ள அர்த்தம் என்ன? அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறது இன்டர்நேஷனல் கம்யூனிசம், அது சர்வதேச கம்யூனிசம் அது. அல்லது மார்க்ஸ் சொல்ற மார்க்ஸும் வில்டோரின்றும் சொல்ற மாதிரி பிரிமிட்டிவ் கம்யூனிசம், புராதன கம்யூனிசம். அப்படியான ஒரு கம்யூனிசத்தை தான் அவர் வந்து ஒரே வரியில யாதும் ஊரே யாவரும் கேளீர்னார். அப்ப அது அந்த மாதிரி நம்ம துருவி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? அப்படி துருவி பார்க்கும்போது நமக்கு மா பெரியார் மாற்றுத்திறனாளிகளை பற்றி எங்க பேசியிருப்பார், எப்படி பேசியிருப்பார்? எந்த இடத்துலையும் மாற்றுத்திறனாளிகள் அல்லது ஊனமுற்றவர்கள் அப்படின்னு வார்த்தைகளால் அவர் பேசுவார். ஏன்னா மாற்றுத்திறனாளிகளை அவர் தனியாக பிரித்து பார்க்கவில்லை. அதுதான் யதார்த்தம். மாற்றுத்திறனாளிகளும் மனிதர்கள் தான். அவர்களை பிரித்து பார்த்தா தான் அவங்கள பற்றி பேசணும். அவங்களை பிரித்து பார்க்கல. எல்லாருக்குமாக அவர் என்ன சொன்னார்? உன் சுயமரியாதையை நீயே மீட்டெடுக்க முயற்சி செய் அப்படின்னார். உன் சுயமரியாதையை நீயே மீட்டெடுக்கிறதுன்னு என்ன அர்த்தம்? அது எல்லாருக்கும் தானே. அப்ப அது மாற்றுத்திறனாளிக்கும் பொருந்தும் தானே. மாற்றுத்திறனாளியை வந்து சுயமரியாதையை மீட்டெடுக்காம அவன் எப்படி வாழ முடியும்? அவன் எப்படி தன்னை சமூகத்தில் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும்? சாத்தியம் இல்லை. அப்ப இந்த சாத்தியமின்மையை பற்றி அவர் பேசும்போது அது எல்லோருக்குமானதா இருக்குது. அதுல மாற்றுத்திறனாளிகளும் உள்ளடங்குறாங்க. அப்போ பெரியாரியத்தை படி படி பார்த்தால் சுயமரியாதை மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேர்ந்த ஒரு அமைப்பு, ஒரு சப்ஜெக்ட். அப்ப அந்த மாற்றுத்திறனாளிக்கும் சேர்ந்த ஒரு பொருண்மையை அவர் தனியாக பிரித்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரித்து பார்க்கல. ஏன்னா மாற்றுத்திறனாளியே அவர் தனி மனித ஒரு இதாக நினைக்கல, குரூப்பாவோ ஒரு இதாவோ நினைக்கல. அவர்களும் சக மனிதர்கள் தான்.
அவர் ரொம்ப அழகாக கேட்பார். ரோட்டில் நடந்து போகிறோம், நடந்து போகும்போது ஒரு அசிங்கத்தை காலில் மிதிச்சிடுறோம். மிதிச்சா நம்ம என்ன பண்ணுறோம்? அதை காலை கழுவி விட்டுறோம், காலை கழுவிடுறோம். கழுவிட்டு நம்ம வாட்டில் நம்ம வேலையை நம்ம தொடர்ந்து செய்கிறோம். ஆனால் அதையே சுமந்து செல்கிற மனிதனை நாம் ஒதுக்கி வைக்கிறோமே, அது என்ன நியாயம்னு கேட்டார். அப்போ இந்த நியாயம் இந்த நியாயம் உங்களுக்கு எந்த இடத்துல வந்து நிற்கும்? இந்த கேள்வி எந்த இடத்துல வந்து நிற்கும்? சுமந்து செய்கிற செல்றவனை ஒதுக்கி வைக்கிறோம்னா அதை வயிற்றுல சுமந்துக்கிட்டே கடைசி வரைக்கும் நடக்கிறோமே, அப்ப நாம் யார்? நமக்கான இடம் எது? இந்த கேள்விக்கெல்லாம் விடை கிடைக்குமானால், இந்த கேள்விக்கெல்லாம் உங்களால் விடை தேட முடிய இழுக்க முடியுமானால் நிச்சயம் அதற்குள்ளாக மாற்றுத்திறனையத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் எடுத்துக்க முடியும். அப்ப மாற்றுத்திறனியம்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற சமூகத்துல மாற்றுத்திறனியத்துக்கு நாம பல்வேறு விளக்கங்கள் பலதரப்பட்ட மக்களால் த பலதரப்பட்ட மக்களால் தரப்படுது. அந்த விளக்கங்களை நாம் ஒருமுகப்படுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. பொதுவாக இப்போ பார்வையற்றவர்கள்னா யார் அப்படிங்கிறதுக்கு விளக்கமெல்லாம் இருக்கு. மூணு கஜ தூ மூணு கஜ தூரத்தில் நிறுத்தி, மூணு கஜங்கிறது பழைய கணக்கில் ஒரு கஜங்கிறது மூணு அடி. அப்போ ஒன்பது அடி தூரத்தில் ஒருத்தர் நின்று தன் விரலை காட்டினால் அதை மற்றவரால் பார்த்து சொல்ல முடியலைன்னா அவர் தான் பார்வையற்றவர். இது பழைய விளக்கம். இந்த ப பழைய விளக்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தேசிய மாநாட்டு தீர்மானத்தை வழியாக ஏற்றுக்கிட்டாங்க. இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற விளக்கம். இதையே மெடிக்கல் ரீதியாக அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, த்ரீ பார் சிக்ஸ் அப்படின்னு ரைட் ஐல, அதாவது அவங்க சொல்றது கரெக்ட் ஐ, சரியான கண்ணை சரியா வச்சு த்ரீ பார் சிக்ஸ் இது ஆச்சுன்னா அது வழியாக அவ பார்வை பார்த்தாங்கன்னா அவன் தான் பிளைண்டு, அவன் தான் பார்வையற்றவன் அப்படிங்கிற. இது வந்து நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஒரு விளக்கம். ஆனால் அமெரிக்காவில் இந்த விளக்கம் ஒத்து வருமா? அமெரிக்காவில் மூணு நாலு பிளைண்டு வகை இருக்கு. சமீபத்தில் வெளியிட்டிருக்கிற WHO அறிக்கைப்படி பதினஞ்சு சதவீதம் ஒரு நாட்டு ஜனத்தொகையுடைய ஜனத்தொகையில பதினஞ்சு சதவீதம் வந்து இந்த இதில் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சமயத்துல நேற்று இன்னைக்கு ஏதோ வாசிட்டு இருந்த போது பார்த்தேன், இந்தியாவில் காது கேளாதவர் மட்டுமே இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று மில்லியன் இருக்கிறாங்களாம். அப்போ இது எங்க எங்க போய் நிறுத்துறது? ஒட்டுமொத்த இதுல வந்து நாம பா பார்க்க தவறோம். அப்போ இந்த இதையெல்லாம் சேர்த்துத்தான் அவர் மொத்தமாக ஒரே கோணத்தில் பார்க்கிறார். ஏன் ஒரே கோணத்தில் பார்க்கிறார்? அவர் வந்து சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அனைவருக்கும் சமத்துவம், சமநிலை. அனைவருக்கும் சமத்துவம்னா அதுல நீயும் எடுக்கும், நானும் எடுக்கும், எல்லாரும் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ எல்லாரும் அதுக்குள்ள அடங்கும் அப்படின்னு வரும்போது நம்ம பிரித்து கொண்டே போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் பெரியாருடைய நோக்கு. பெரியாருடைய இந்த நோக்குல என்ன அமைஞ்சிருக்கு? அவர் சொல்றார், எந்த ஒரு இனமும் தன்னை மற்ற இனத்தின் மேல மேலாதிக்கம் செலுத்தக்கூடாது, செலுத்தும் உரிமை கிடையாதுங்கிற. எந்த ஒரு எந்த ஒரு இனத்துக்கும் மேலாதிக்கம் செலுத்தும் உரிமை கிடையாது அப்படிங்கும்போது அந்த அந்த உரிமை அப்போ பா மாற்றுத்திறனாளிக்கு உண்டு தானே. மாற்றுத்திறனாளி மேல நார்மல் பீப்புள் வந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்த முடியுமா? முடியாது இல்லையா? இதைத்தான் நாம் இப்படித்தான் பிரித்து எடுத்து அவரை பார்க்க வேண்டியது. ஏன்னா பெரியாருடைய வாதம் எல்லாவற்றையும் உள்ளடக்கிற வாதம். அதாவது அவர் வந்து இவங்க அவங்க நல்லா தனித்தனியா பேசுறாங்க, அல்ல பெண்ணியம் அது இதுன்னு அவர் தனித்தனியா பெருசா எடுத்து பேசு. எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணார், மொத்தமா எடுத்துக்கிட்டு மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் தான் வாழும் சமமாக நான் தான் வாழும் உரிமை உண்டு, சுயமரியாதையோடு வாழும் உரிமை உண்டு. சுயமரியாதையோடு ஒவ்வொருத்தரும் வாழும் உரிமை உண்டு அப்படின்னு வரும்போது நிச்சயமா அது மாற்றுத்திறனாளிக்கும் உண்டு. இந்த மாற்றுத்திறனாளிக்கு இந்த உரிமையை அவர் எப்படி கொடுக்கிறார் அப்படிங்கிற அவர் கொடுத்த அடிப்படையில தான் நாம் வந்து இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை பற்றி ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு பல பல வகையான ஆய்வுகள் அதை பற்றி வெளியே வந்துட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளிகளை பற்றிய வரலாறுன்னு ஒன்று பெருசா அமைஞ்சிருக்கு. அதை பற்றியெல்லாம் நாம் பின்வரும் இதுகளில் பேச முடிஞ்சுன்னா வாய்ப்பு கிடைச்சா பேசுவோம். அப்போ நாம் இதை பற்றியெல்லாம் நிறைய பேசுவோம். ஆனால் பெரியாருடைய நோக்கில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்படித்தான் பார்க்கணும். இதுதான் சரியான பார்வையாக இருக்கும். ஏன்னா பெரியார் எல்லோரையும் சமமாக பார்த்தார், நம்மையும் அதில் சேர்த்து கொண்டுதான் பார்த்தார். அந்த இன்க்ளூசிவ்னஸ் தான் பெரியாருடைய மிகப்பெரிய சொத்து. அவருடைய சிந்தனையின் அடிப்படையே அனைவரையும் உள்ளடக்குதல்ங்கிறது தான். யாரையும் ஒதுக்குறது கிடையாது. அப்படி ஒதுக்குற கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ நம்மளதுல ஒரு வாதம் வச்சிருக்காங்க இல்லையா, nothing about us without us அப்படின்னு ஒரு கோஷம் இப்போ மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் உழவிட்டு வருது. நாங்கள் இல்லாமல் எதுவும் எங்களை பற்றி எதுவும் இல்லை அப்படின்னு. ஏன் நாங்கள் இல்லாமல் எங்களை பற்றி எதுவும் இல்லை? ஏன்னா எங்களுக்கு என்ன தேவைங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதை நாங்கள் நிர்ணயிக்கணும். அதன் அடிப்படையில தான் அது உருவாக்கப்படணும். நீங்க அங்க உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு இதுதான் தேவைன்னு நீ சொல்ல முடியாது. அதுதான் சரியான முறை. அப்ப அப்படியான ஒரு நிலையில தான் நம்மை நாம் வகுத்து பார்த்துக்கணும். அப்படி பார்க்கும்போது நாம் இல்லாம நம்மளை பற்றி அவங்க எந்த கருத்தும் உருவாக்க முடியாது. நம்மளை வச்சுதான் அவங்க கருத்து உருவாக்கணும். அவங்க ஏசி ரூம்ல உட்காந்து தனியாக கருத்து உருவாக்குனாங்கன்னா அந்த கருத்து நமக்கு எங்கெங்கேயும் எடுபடாது. நம்மை பற்றி நாம் சிந்திக்காத வரை இப்படித்தான் இருக்கும். நாம் சிந்திக்கணும் நம்மை பற்றி அப்படின்னா நாம முதல்ல நம்முடைய சுயமரியாதையை பற்றி சிந்திக்கணும். நம்ம சுயமரியாதையை பற்றி நாம் சிந்திச்சு அதற்கான ச நடவடிக்கை செயல்பாட்டில் ஈடுபட்டாதான் நாம எழுந்து நிற்க முடியும். நாம் எழுந்து நின்று கேட்டாதான் அவங்க ஒத்துக்கிட்டு கீழே வந்து அதை செய்ய முடியும். அல்லாத வரைக்கும் அவங்க அங்கிருந்து ஆணையிடுவாங்க. அந்த ஆணை நமக்கு பொருந்துமா இல்லையான்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஆணையை போட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஆணை ஆணை பாட்டில் இருக்கும், வேற ஒன்றும் காரியம் நடக்காது. அதுதான் யதார்த்தமா இருக்கும். எனவே தான் அவர் என்ன சொன்னார், நீ வந்து அதை பண்ணு இதை பண்ணு போராடுங்கன்னு சொல்ல, உன் சுயமரியாதையை முதல்ல மீட்டெடு. உனக்குன்னு நீ மனுஷன் தானே, எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீ மனிதன், எந்த எந்த குலத்தில் இருந்தாலும் நீ மனிதன். அப்படின்னா உனக்கான சுயமரியாதையை நீ மீட்டெடு. உனக்கான சுயமரியாதையை நீ மீட்டெடுக்கிறதுக்கு நீ எழுந்து நின்றால் எல்லாம் உனக்கு கிடைக்கும்.
அதுதான் இதுதான் பெரியாரிய நோக்கிலான மாற்றுத்திறனியம். இந்த நோக்கில் பார்த்தோம்னா தான் நாம் வந்து அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அப்படி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து இந்த இன்றைக்கு இருக்கிற மற்ற கேள்விகளுக்கெல்லாம், அதாவது ஏன் நீங்க வந்து டிசேபிள்ஸை பற்றி பேசல, ஏன் ஏபிளிசத்தை பற்றி பேசல, இதெல்லாம் பிரச்சனை தான். இதெல்லாமே வந்து நாம எழுந்து நிற்காததுன்னு வந்த விளை. நாம எழுந்து நின்னோம்னா, நம்ம மனத்தடையை த தடையை உடைச்சோம்னா, நாம நம்ம சுயமரியாதைக்காக எழுந்து நின்னோம்னா எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை தான் நாம் இதில் இதன் வழியாக நாம் பார்க்கிறோம். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பெரியாரிய நோக்கில் மாற்றுத்திறனியத்தை பார்க்கிற முறை. மிக்க நன்றி.